வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிராஃப்டிங் செஞ்ச அடினியம் செடிகளில் பூக்கள் வச்சுருக்குதுங்க. அந்த பூக்களை நம்ம பார்க்கலாம். அந்த பூக்களை பார்த்துக்கிட்டே நம்ம அடினியம் செடிகளில் எந்த எந்த சீசனில் நமக்கு நல்ல பூக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பூவில் கிளையை வந்து நான் கொஞ்சம் வெட்டி சில செடிகளை கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. அது ரொம்ப அழகாக பூக்கள் வச்சுருக்குது. அதையும் அதே மாதிரி பிங்க் கலர்லேயும் நான் வந்து கிராஃப்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோடைய பூக்களையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த ஆறு செடிகளில் கிராஃப்டிங் ரிசல்ட் பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த பூ வந்து இதில் மலர்ந்துருக்குது அப்படின்ட்டு. ரெண்டு கிளையில் இருக்குதுங்க, மொட்டு வச்சுருக்குது. ஒரு கிளையில் நமக்கு பூ மலர்ந்துருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு பூ தான். அதே மாதிரி இந்த செடியில் பாருங்கள், பிங்க் கலரில் நம்ம கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறோம். அந்த பூ மலர்ந்துருக்குது பாருங்கள். இப்போ இது மலர்ந்து ஒரு நாலு நாள் கிட்ட ஆயிடுச்சுங்க. இதை தொடர்ந்து இப்போ எங்களுக்கு இங்கே மழை வேறு, அதனால் கொஞ்சம் வந்து பூ பேடான மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு இது. இதே பூ தான் இதுலேயுமே மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த செடியில் கூட ஒரு பூ மலர்ந்துருக்குது. இதில் வந்து ரெண்டு கிளையில் நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. அதில் ஒரு கிளையில் பாருங்கள் இந்த பூ மலர்ந்துருக்குது. இன்னொரு கிளையில் பூக்கள் மலரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். இந்த செடியிலையுமே பிங்க் தாங்க. இது மலரட்டும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, அந்த பிங்க் தான். இந்த பிங்க் கலர் தான் இந்த ரெண்டு செடியில் கூட இருக்குது. இதுவும் மலரும்போது நம்ம பார்க்கலாம். பொதுவாக நமக்கு அடினியம் செடிகள் பிப்ரவரி மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரை நமக்கு தொடர்ந்து பூக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இருந்தாலுமே இந்த ஏழு மாதங்களுமே நமக்கு தொடர்ச்சியாக பூக்கள் கொடுக்கறது இல்லைங்க. நான் அடினியம் செடிகள் வளர்க்க ஆரம்பித்து ஒரு அஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. அதில் குறிப்பாக ஒரு மூணு வருட காலமாக நான் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு வர்றேன். அதில் இந்த மே மாதம் மட்டும் நமக்கு வந்து பூக்கள் வந்து நல்லாவே குறைஞ்சிடுது. அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாதம் வந்து நமக்கு நல்லாவே பூக்கள் கொடுக்குதுங்க. அதே மாதிரி மே மாதம் குறைஞ்சிட்டு திரும்பவும் ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் நமக்கு நல்லா பூக்கள் கொடுக்குது. திரும்பவும் செப்டம்பர்லேருந்து ஜனவரி வரை நமக்கு பூக்கள் வந்து முழுவதுமாக குறைய ஆரம்பிச்சிடுதுங்க. இதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திரும்ப நமக்கு ஜனவரி மாதத்தில் பாதிக்கு மேலே வந்து நமக்கு நல்லாவே பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் இது மாதிரி அது பூக்கிற சமயங்களில் கவனிச்சிருந்தீங்கன்னா எந்தெந்த மாதங்களில் இது மாதிரி உங்களுக்கு வந்து அனுபவம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ எங்களுக்கு ஒரு வார காலமாகவே தொடர்ந்து மழை தாங்க. இருந்தாலுமே இங்கே வந்து நிறைய பூக்கள் வந்து நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது. இந்த பாட்டில் கூட பாருங்கள், நம்ம அந்த ஏற்கனவே காமிச்சோம்ல, அது வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இதில் கூட அழகாக பூத்துருக்குது. அதே மாதிரி இந்த பாட்டில் கூட நான் கொஞ்சம் வந்து கிராஃப்டிங் பண்ணது வச்சுருக்கிறேங்க, ரீபாட் பண்ணியிருக்கிறேன். அதுலேயுமே பாருங்கள் அழகாக அந்த பூ பூத்துருக்குது பாருங்கள்.
இது நமக்கு விதை மூலமாக கிடைச்ச ஒரு பூ தாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதில் ஒரு செடியில் கூட பாருங்கள், ரெட் கலரில் பூ வச்சுருக்கு பாருங்கள். இதுவுமே நமக்கு விதை மூலமாக கிடைச்சது தான். என்கிட்ட இந்த கலரில் பூ இருந்தாலும் கூட நமக்கு விதை மூலமாக இது மாதிரி ஒரு நல்ல கலர் கிடைக்கும்போது அது ஒரு தனி சந்தோஷந்தாங்க. இது நம்ம கிராஃப்டிங் பண்ண செடிகளில் இதுவரை காமிச்சல அது தாய் செடி தாங்க. இந்த ஒரு செடியில் இருக்கிற பூக்கள் தான் பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ஒரு நார்மலான ஒரு சிங்கிள் பெட்டலில் நிறைய செடிகளில் இப்போ இந்த கலர் நமக்கு அழகாக பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். இப்போ நம்மளோட டைமண்ட் ரிங் பாருங்கள், ரொம்ப அழகாக பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். இப்போ நல்லாவே பூக்கள் மலருதுங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த சீசனில் பூக்கள் பூக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.